வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில வெற்றி அப்படின்னா ஒரு நாள் கதை கிடையாது. அது தினசரி எடுக்கிற நல்ல முடிவுகளால, ஒவ்வொரு நாளும் செய்கிற முயற்சியால தான் கட்டப்படுது. இன்று நீங்க கடினமாக உழைக்கிறீங்கன்னா நாளை உங்க கனவுகள் உங்களை வாழ்த்தும். அந்த ஒரு நாள் நமக்காக கண்டிப்பா வரும். ஆனா அதுக்கான நம்ம உழைப்பை இப்போவே தொடங்கணும். விழுறது தப்பு இல்ல, எழும்புறது தான் முக்கியம். வாழ்க்கை உங்களை எத்தனை வாட்டி தரையில தள்ளுனாலும் மறுபடி எழும்புற தைரியம் இருந்தா நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. நம்பிக்கையா இருங்க. இந்த உலகம் யாரை நினைச்சு பயப்படுதோ அவங்க தான் தன்னம்பிக்கையோட வாழ்றவங்க. நீங்க இப்போ எவ்வளவு சிறிய நிலையில இருந்தாலும் பரவாயில்ல, உங்க கனவுகள் பெருசா இருக்கட்டும். எதுக்கு அப்படி சொல்றேன்னா, பெரிய கனவுகள் தான் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். சவால்கள் வந்தா நம்ம நடுங்க கூடாது. அது நம்ம வளர்ச்சிக்கான ஒரு பயிற்சி மாதிரி. ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு தடுமாற்றமும் நம்மளை இன்னும் வலிமையா மாற்றும். ஒவ்வொரு நாளும் நம்மளையே நாம தான் மிஞ்சணும். நேத்து நான் எப்படி இருந்தேன், இன்னைக்கு அதை விட சிறப்பாக இருக்கிறேன். இதுதான் ரியல் வெற்றி. முயற்சியை விட்டு விடாதே. தொடர்ந்த முயற்சி நிச்சயமா வெற்றிக்கு கொண்டு போகும். எந்த விஷயமும் முதல் முயற்சியில வெற்றி தராது. ஆனா தொடர்ந்து செய்தா முடிவு நமக்கானதா இருக்கும். முடியும் என்று நம்புங்க. நம்பிக்கையில தான் சக்தி இருக்கு. உங்க நம்பிக்கையால நீங்க பெரிய வெற்றி அடையலாம். முக்கியமா உங்க கனவுக்கு நீங்க தான் வழிகாட்டி. யாரும் உங்களுக்காக நம்ம கனவுகளை நனவாக்க போறதில்ல. அதனால இன்றுதான் ஆரம்பம். உங்களால் முடியும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. உங்களுக்குள் இருக்கும் அந்த அசாதாரண சக்தியை நம்புங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் அத்தனை பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நாம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.